அதான அஞ்சையும் கரஜக்கிறதுக்குள்ள என்ன பஞ்சா பறக்கிடுவா போல இருக்கு.
ஐயா நீ ஏன் கரை சேர்க்க?
ஆகையினால்
அஞ்சு பின்னாடி கூட்டிட்டு வந்துற, நீ இன்னைக்கு இதை விட டாப்ல இருப்ப.
அது சார் நல்ல ஐடியாவா இருக்க.
ஆமா
நீங்க ரெண்டு சைடுல இருக்க போயே இவ்வளவு தூரத்துல இருக்க, சுத்தி அஞ்சா இருந்துச்சுன்னு வை, கொஞ்சமே இருக்காங்களா?
ஆமா ஆமா நல்ல
ஆமா, மேல போயிடலாம்ல, மேல போயிடலாம்.
ஆமா. ஆகையினால் ஐயோ மச்சான் மொட்டை அடிக்கிறோம், நேரம் ஆகிட்டு இருக்கு.
என்ன இருக்காங்க தெரியுமா கேமரா? சொல்ல முடியா ஐயா? சரி சரி.
மச்சான் மொட்டை அடிக்கிறான்.
ஆமா என்ன?
மச்சான் தலையில கங்காதேவி இருக்கா, மொட்டை அடிக்க மாட்டேன், நான் மறைச்சி தலப்பா கட்டிக்கிறேன்.
ஆமா அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன். ஆஹ் நான் மறைச்சி தலப்பா கட்டிக்கிறேன்.
தலப்பா கட்டினாரு.
ஆமா கையில போட்டுட்டாரு.
ஆடு பத்தம் கம்ப கையில கொடுத்தாரு. ஐயோ மச்சான் சாப்பிடறதுக்கு என்ன போய் வச்சிருக்கிறது?
என்ன என்ன சாப்பிடறதுக்கா?
ஆமா
நல்ல சோறு, சாம்பார், அவியல், பாயாசம்.
பாயாசம் அப்பளம் இல்லையோ?
அப்புறம் காலியா போச்சு.
அது அப்புறமெல்லாம் ஆறு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அப்பளம் இருக்கும்.
அப்படியா இருக்காதுல்ல.
அந்த பாருங்க, படுத்த பாடுங்க தாயா.
ஆமா
ஆனால்
எல்லாம் சப்புன்னு இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
பார்த்தா யோ மச்சான் அந்த பாருங்க தூக்கு சட்டி, அந்த தூக்கு சட்டிக்குள்ள எங்க அம்மா போட்டு கொடுத்தாங்க ரெண்டு உருண்டை.
ஆமா என்ன என்ன? ஆமா உள்ள இருக்கு ரெண்டு உருண்டை உள்ள இருக்கு.
எம்மா ஜாயிண்ட் என்ன உருண்டைமா?
என்ன
அதாவது கேப்பக்காடி கேப்பக்காடி காய், அதாவது
கேப்ப என்னத கேப்ப?
எனக்கு எனக்கு அஞ்சாறு கேள.
கேப்ப
ஆமா
கேப்பைய நல்லா திரிச்சு நல்ல கூழ் காய்ச்சி, அதாவது சாமி அரிசி, குருந்தூர் அரிசி, எந்த சாமி அது சாமின்னு சொல்லி அந்த காலத்துல உண்டு.
திருச்சி கூடு காட்சி. சாமி அரிசினா எந்த சாமி அரிசி? ஆ சரி.
அதாவது காலக்கட்டி அரிசி, குருந்தூர் அரிசி, இப்படி தினை அரிசி, இந்த அரிசியை போட்டு கூழ் காய்ச்சி அழகா நல்ல ஒரு அரை கரையத்துக்கு மோர ஊற்றி அதுக்குள்ள ரெண்டு கரண்டி, ரெண்டு கரண்டில ரெண்டு சிரட்டை ஆப்பிட்டு ரெண்டு துண்டு எங்க அம்மா கூட உள்ள எடுத்து போட்டு,
ஆமா ஆமா காட்சி ஊத்தி ஆ
ரெண்டு குண்டு ரெண்டு துண்டு.
ரெண்டு துண்டு ஐயா, ரெண்டு குண்டு இல்ல, ரெண்டு
அம்மா
அவங்க அம்மா காய்ச்ச கூட அவங்க அம்மா கூட தானே.
அது சரிதான்.
அது சட்டிக்குள்ள கிடக்கு.
சட்டிக்குள்ள கிடக்கு மச்சான், சட்டிக்குள்ள கிடக்கு.
தூக்கு சட்டிக்கு தூக்கு சட்டி கூட கிடக்கு.
ஆமா ஆமா தொட்டுக்கிறதுக்கு வறுத்து துவையல் அரைச்சி
ஒரு உருண்டை நான் சாப்பிட்டுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு காரத்தை வறுத்து எங்க அம்மா துவையல் அரைச்சி மேல மூடியில ஒட்டி வச்சிருக்காங்க.
மூடி உண்டா ஐயா?
ஆமா,
தூக்கு சட்டி கிடையாது ஐயா, கலையம் கலையம்.
களையத்துக்கு மூடி உண்டுலாமா?
கஞ்சி கலையம்
ஆமா, மூடி வந்து அது வளமுடி கிடையாது.
வட மூடி உண்டுல்ல?
சிரட்டை சிரட்டை நல்லா அதுக்கு பூரா கவுத்தி வச்சிருப்பாங்க.
சரி, ஒட்டி வச்சிருக்கேன் எங்க அம்மா.
அந்த சிரட்டை கொண்டு ஒட்டி வச்சிருக்கு. ஆமா ஆஹ் ஆமா, காரிய குச்சிக்காரன்
அதை தொட்டு தொட்டு நக்கிட்டு வரும். பாப்பா யோ மச்சான் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குமோ? அப்படியா?
நான் நாட்டாமேட்ட செய்ய சொல்லுவேன்
நாட்டாம செஞ்சு நீ வாங்கி தின்னு.
நாளைக்கு நீ.
அது சரி.
ஆகையால் யோ மச்சான் ஆடு மாடுகள் பத்தரை நான் போய் அரக்கனை கொண்டு வாரேன் என்று என் அச்சுதன் நாராயணன் வடிவம் கொண்டு அவர் எப்படி வடிவமைத்தாரு?
ஆமா என்ன என்ன கொண்டு வருகின்ற வடிவம் கொண்டு அவர் எப்படி வடிவமடைக்கின்றார்?
ஆண்களால கெட்டவர்கள் இந்த உலகத்தில் அன்றும் கிடையாது, இன்றும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
பெண்களால கெட்டவர்கள் இந்த பேருலகில் ரொம்ப பேருண்டு.
ஆமா அந்த இந்திரன் கெட்டது பெண்ணால,
இந்திரன் கெட்ட பெண்ணால, சந்திரன் கெட்டது பெண்ணால,
சந்திரன் கெட்டது பெண்ணால,
இலங்கையால் ஒரு ராவணன் கெட்டது பெண்ணால,
அந்த ராவணன் கெட்டது பெண்ணால.
ஆணை கெட்டது பெண்ணால, இந்த வையகம் கெட்டதும் பெண்ணால.
கட்டக்காரர் கெட்டதும் பெண்ணாலை.
அவன் எல்லாம் உழுந்து போச்சு.
கட்டக்காரர் மாதிரி பெண்ணால கெட்டு மண்டை பூரா விழுந்துக்கிட்டு போகும்.
பெண்ணால கெட்டவர்கள் இந்த உலகத்திலே ரொம்ப பேர் உண்டு. பெண்ணால கெட்டான்னா ஏன் பெண்ணால கெட்டான்?
ஆமா, எப்படியா இப்படி சொல்லுத?
அதாவது அடுத்தவன் பொண்டாட்டிய நினைச்சா அத்தனை பேரும் பெண்ணால கெட்டு போனான்.
என்ன? ஆமா, பெண்ணால கெட்டான், பெண்ணால கெட்டான்.
ராவணன் சீதா மேல ஆசைப்பட்டான், வாலி சுக்ரீவன் மனைவி மேல ஆசைப்பட்டான், இந்திரன் கௌதம ரிஷியுடைய மனைவி அகலிகை மேல ஆசைப்பட்டான்.
ஆமா ஆமா, ஆசைப்பட்டான். ஆமா, ஆசைப்பட்டான்.
ஆகையினால் அடுத்தவன் பொண்டாட்டிய நினைச்சா அத்தனை பேரும் கெட்டு போனான்.
ஆமா, அதனாலதான் தாளக்காரர் இவ்வளவு கெட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆகையினால் பார்த்தான் பச்சம்மாள் மனம் முடிந்த மங்கை போல வடிவம் கொண்டு அரக்கன் படுத்திருக்கும் வழியாக வர அரக்கன் ஓடி வந்து மாய மோகினி அவதாரத்தில் இருக்கும் என் பெருமானை வழிமறி, ஏ பெண்ணே, நீ யாரம்மா?
ஆமா, பச்சம்மா மங்கை போல வடிவம் கொண்டு வழியாக வர. ஆமா, வழிமறித்தான். ஏ பெண்ணே, நீ யாரம்மா?
உன் ஊரு என்ன?
உன் பெயர் என்ன?
நீ எங்கிருந்து இங்கு வார?
நீ எங்கிருந்து இங்கு வந்தாய்?
நீ வந்த விவரத்தை சொல்லம்மா என்று கேட்ட உடனே, அம்மா, என் அரக்கா, நான் யாரு தெரியுமா?
சொல்லம்மா சொல்லம்மா. என் செல்லம்மா, அதை சொல்லம்மா. என் அரக்கா யார் யாரம்மா?
என் கூட பிறந்தவன் ஏழு பேரு, நான் எட்டாவது பிறந்தவன் எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்ட மண்ணு.
ஏழு யாரு? அடே அப்பா, பிறந்து அப்படிலாம் பிறக்கணும்.
யாரக்கா, நான் எட்டாவது பிறந்த மகன்.
எட்டாவதா பிறந்தனும் எல்லா இடத்தையும் கட்டமன்னா ஆக்கணும்னு நான் பிறந்திருக்கேன்.
எனக்கு போன வெள்ளிக்கிழமை கல்யாணம், இந்த வெள்ளிக்கிழமை என் புருஷன் கூட சண்டை போட்டு நான் பிறந்த வீடு போறேன்டா.
கல்யாணம் போச்ச, சண்டை போடலாமா?
என்ன என் அரக்கா, போடக்கூடாதுல்ல, போடக்கூடாதுல்ல.
அக்கா கூட சண்டை போடலாமா? புருஷன் கூட சண்டை போடலாமா? ஆமா, ஆயிரம் தான் இருந்தாலும் கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன்.
ஆ கணவன் புருஷன் அப்படியாம்மா?
ஆமா, புருஷன்னு சொல்லக்கூடாது.
ஏ அரக்கா, ஆனா அரக்கா, கல்யாணம் ஆன அன்னைக்கு என் புருஷன் கூட சண்டை முதல் நாள், ரெண்டாவது நாள் மாமியாரு, மூணாவது நாள் மாமனாரு, நாலாவது நாள் நாத்தனாரு, இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கூட சண்டை போட்டேன்.
என்ன? ஆமா, ஏ அக்கா, ஆமா, மாமியாரு, மாமனாரு, நாத்தனாரு, ஆமா,
எட்டாவது நாள் எனக்கு சண்டை போட ஆள் கிடைக்கல.
ஆளே கிடைக்கல.
மூணு கல்லை தூக்கி நடு ரோட்ல வச்சேன்.
முச்சந்திர
சாக்கு மாதிரி ஒரு சட்டி எடுத்து வச்சேன்.
அது என்னையா காற்று மாதிரி ஒரு சட்டி.
ஏமா தாளிப்பாங்க பாரு.
ஆஹ் சட்டி, வட்ட சட்டி.
ஆமா ஆமா, அது எனக்கு தெரியாதுல்லம்மா.
ஆமா
வார்ப்பு வார்ப்பு.
வார்ப்பு எடுத்து வச்சேன்.
ஆமா,
அஞ்சாறு கல் அள்ளி உள்ள போட்டேன்.
அதுக்குள்ள போட்டேன்.
தீய பத்த வச்சேன்.
ஆமா, கைய வச்சு கிண்டிக்கிட்டு இருந்தேன்.
வறுத்துக்கிட்டு இருந்தேன். உன்னை போல ஒரு கிழவி சும்மா இருந்தாளா?
யாயா சொல்ல மாட்டேன்.
ஏப்பா
என்னைக்குமே ரெண்டு பிள்ளை பெற்றாச்சுன்னா கிளம்பிதான்.
அப்படி இல்லையே, அப்படி இல்லையே.
அது நீ சொல்லிதான் தெரியணுமாக்கும்.
நயன்தாரா பத்தியாமா?
எந்த எந்த தாயா நான் ஏன் அங்க போய் பார்க்கணும்?
நயன்தாரா ரெண்டு பிள்ளைக்கு அம்மா தான்.
நீ பாரு.
ஆமா ஆமா
பார்த்தா கல்ல அள்ளி போட்டு வந்துட்டு இருந்தேன்.
ஆமா.
எந்த வீட்டு கிழக்கு அங்கிருந்து வந்தா ஏடி தலைநாளையில வந்த மருமகளா இப்படி வீட்டு முத்தத்துல கல்ல அள்ளி போட்டு வறுக்கலாமா
வந்தா ஏ பேட்டி. ஆமா, கல்ல போட்டு வறுக்கலாமா?
அப்படின்னு கேட்டா
ஊருக்குள்ள கலவரங்களா வரும் அப்படின்னு என் நல்லதுக்கு தான் பேட்டில போவா என்கிட்ட கேட்டா.
அப்படின்னு சொல்லி கேட்டா என் வாய் சும்மா இருந்துச்சா?
சும்மா இருக்காதுல்ல.
ஏன் கிழவி, நான் கல்ல போட்டு வறுக்கிறேன், கள்ளத்தானே போட்டு வறுக்கேன், உன் தாலியை அறுத்து போட்டா வறுக்கணும்னு கேட்டேன்.
ஏ கிழவி, ஆமா, சோழிய முடிஞ்சு.
ஏன் சண்டாளி எட்டி பிடிச்சா என் கொண்டைய?
ஆமா, எதுக்கு வந்துச்சு பாட்டிக்கு அம்பிட்டு போ.
ஏட்டி என் புருஷனுக்கு நூத்தி பத்து வயசாவது கல்லு மாதிரி இருக்கான்,
நான் இன்னும் மாங்கல்ய நெஞ்சில இருந்து மாங்கல்ய மாங்கல்யத்தை போட்டிருக்கேன்.
நீ தாலி அறுத்து போட்டா வறுக்கணும்னு என்ன கேட்கிய அப்படின்னா அவ என் கொண்டை எப்படிங்க, நான் அவ கொண்டை எப்படிங்க, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட எவ்வளவு சவுண்ட் வச்சாலும் இந்த ஸ்பீக்கர் முன்னாடி உட்கார்ந்து எனக்கு தூக்கம் வரல.
ஆமா ஆமா, அவா கொண்டைய பிடிக்க சண்டை போட
என் பெரிய முத்தாரம்மா, நான் எங்க போய் சொல்லட்டும்?
தூக்கம் வருதா? யாருக்கிட்ட சொல்ல வேண்டாம், என்கிட்ட சொல்லு, மைக்கில சொல்லு, தூக்கம் மறந்து போயிடும்.
ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அரக்கா, நான் மன்னனோடு சண்டை சண்டை, நான் மாதா வீடு போறேன் நடப்போ, நான் கணவனோடு சண்டை,
என்ன யாரங்கா
சண்டை போட்டு
நான் கட்டி வாழ போறேன் நடப்போ, என் புருஷனோடு சண்டை சண்டை,
போட்டு
நான் பிறந்த வீடு போறேன் நடப்போ, நான் அனாதையா போற வேற போற, நீ அன்னை என்று நினைக்க வேணும். நான் தனி வழியா போற அடி தனி வழியா போற அரக ராய போன நினைக்கணும். அரக தனி வழியா என்ன வழிமறிந்து வேண்டாரே. ஏ என் புருஷன் பெண்ணால் வாரா, என் புருஷன் வாழ்ந்த பார்த்தானா, ஏ ஏழு வல்லாரா, நீ என் கூட பிறந்தவ ஏழு பேர் இருக்கா, நீ இப்படி வழிமறிக்கிற அவனுக்கு தெரிஞ்சிட்டுன்னா உன் ஏழு பேரும் உன்னை சும்மா விட மாட்டாரக்கா.
ஆமையா, ஐயா, அதே பிச்சு எடுத்துருவான்.
ஏடி நீ என்ன ஏழு பேர் இருக்கா, ஏழு பேர் இருக்காங்க, யாரெல்லாம் சொல்லு பார்ப்போம்.
ஆமா
யாரும் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
தெரியாதோ? ஏ அரக்கா, அது ஏழு பேர் எங்க இருக்கா தெரியுமா?
அழகா
ஆமா, வீட்டுல இருக்கா, வீட்டுல இருக்கா, புருஷன் வீட்டுல இருக்கா.
அரக்கா அம்மா புருஷன் வீட்டுல இருக்கா, வரணும் மச்சான் வீட்டுல இருப்பா.
ஆஹ், மச்சான் புருஷன் ஒரே வீட்டுலதான் இருக்காங்க.
ஏ அரக்கா, என் முதலாவது அக்கா அந்த காசி விஸ்வநாதரே காசி விசாலாட்சிய கொடுத்தேனே,
ஆமா
இரண்டாவது அக்கா அந்த நெல்லை வாழும் சாஸ்திரி, அந்த நெல்லை அப்ப சாஸ்திரி எங்க அக்கா காஞ்சிமதிய கொடுத்து அந்த மூணாவது அக்கா அந்த சங்கர கோயில் சங்கர நாராயண பெருமாளே எங்க கோமதிய கொடுத்து அக்கா நாலாவது அக்கா ஏ ஏழு வல்லரே நாலாவது அக்கா மதுரவாடு சொக்கரே எங்க அக்கா மீனாட்சிய கொடுத்து நான் ஐந்தாவது அக்கா அந்த குத்தாரே உழவர் மொழியால கொடுக்கிறேன்.